Hello friends, welcome to Tamil News Central. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டிவைஸோட நேம் பார்த்தீங்கன்னா GPS tracker. GPS ட்ராக்கர்னா சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. துப்பாக்கி படம் பார்த்துருப்பீங்க. அதில் நம்ம தளபதி விஜய் வந்து என்ன பண்ணுவார்னா, அவருடைய கையில் ஜிபிஎஸ் டிவைஸை வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு அந்த தீவிரவாதி இருக்கிற இடத்த தேடி போவார். அதை ஃபாலோ பண்ணி அவர் ஃப்ரெண்டு வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அந்த தீவிரவாதிங்க இருக்கிற கப்பலுக்கு வந்து பாம் வச்சுட்டு வருவாங்க. அதே சிம்பிள் மெத்தட் தான் இந்த டிவைஸை உடம்புல இன்சர்ட் பண்ண முடியாது. பட் உங்ககிட்ட இருக்கிற பைக்கு இல்லை காரு இல்லை நீங்கள் லாரி இந்த மாதிரி எதில் வேணால் ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் சிம் கார்டை போட்டு உங்கள் பைக்கில் ஃபிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் பைக் யாராவது எடுத்துகிட்டு போகிறாங்க, சப்போஸ் திருடிட்டு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ திருடிட்டு போகிறவங்க இப்போ எங்கே இருக்கிறாங்க, அதாவது பைக்கு எப்போ எங்கே மூவ் ஆகிட்டுருக்கு அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயே கொடுத்தாலும் அவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்கன்றத நீங்கள் லைவாக உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் வீட்டிலேருந்தே பார்த்துக்க முடியும். இதை உங்கள் டிவைஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸை உங்கள் வண்டியில் ஃபிட் பண்ணிக்கோங்க. கார், பைக் எதுலனாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு ஒயர் கொடுத்துருப்பாங்க. அதில் ரெட் கலரில் ரெட் ஒயரும் பிளாக் கலரில் ஒயரை பிளாக் கலர், அதாவது மைனஸ்லேயும் ரெட்டு ப்ளஸ்லேயும் பிளாக்கை மைனஸ்லேயும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த டிவைஸை உங்கள் பைக்கில் எங்கே மறைச்சி வைக்க முடியுமோ, அதாவது இப்போ சப்போஸ் உங்கள் பைக்கை யாராவது திருடிட்டு போகிறாங்கன்னா திருடிட்டு போகிறவங்க இதை எடுக்கக்கூடாது. டிவைஸ் உங்கள் வண்டியிலே இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும் உங்கள் பைக்கை. அதனால் அவங்க டக்குன்னு எடுக்க முடியாத இடத்துல இந்த டிவைஸ் இந்த பைக்கில் இருக்குன்னு தெரியக்கூடாத இடத்துல மறைச்சி வச்சுடுங்க. நீங்கள் பேக் சீட்டில் அனுப்பலாம், இல்லைன்னா உங்கள் வண்டியோட ஹெட்லைட்டில் இது பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதை செட் பண்ணிவிட்டு ப்ளே ஸ்டோர், அதாவது உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் ப்ளே ஸ்டோர் போனீங்கன்னா ட்ராக் மீ டூ அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன், அந்த நேமை சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ராக் மீ டூன்னு ஒரு அப்ளிகேஷன் வந்துருக்கு பாருங்கள். அதை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா user name, password, authentication code அப்படின்னு காட்டும். இந்த இடத்துல நீங்கள் எதை என்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸ் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க user name, password, authentication code அப்படின்னு மூணு கொடுத்துருப்பாங்க. அதை அதே சேமாக நீங்கள் என்டர் பண்ணுறீங்கன்னா user name, password, authentication code enter பண்ணிவிட்டு லாகினை கிளிக் பண்ணுங்க. லாகினை கிளிக் பண்ணதும் உள்ளே போயிடும். உள்ளே போயிடுச்சுன்னா உங்கள் சிம்மும் டிவைஸ் ஆக்டிவேட்டில் இருக்கா இல்லையான்ட்டு நீங்கள் இதிலே பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ்எஸ் கனெக்ஷன் எஸ்ன்னுச்சா உங்கள் டிவைஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா உங்கள் சிம் கார்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, என்னுடைய டிவைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகிடுச்சு. நான் இப்போ என்ன பண்ணேன்னா லைவ் மேப்பை கிளிக் பண்ணேன்னா இப்போ என்னுடைய பைக் வந்து எங்கே இருக்குன்றதை நான் என்னுடைய மொபைலேருந்தே பார்த்துக்க முடியுது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா என்னுடைய பைக்கை வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா பின்னாடி பைக்கு, இதில் இருந்து தான் நான் அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கரை செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்னுடைய பைக்கை வந்து நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அது எப்படி ட்ராக் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ என்னுடைய பைக்கை பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது நான் பைக்கில் போயிட்டுருக்கேன். பார்த்துட்டு இருக்கும்போதே தெரியும் அந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஐ ஐ மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அது மூவ் ஆகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கேஎம்பிஹெச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டுது பார்த்தீங்களா? அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கோன்றத கூட இந்த அப்ளிகேஷன் மூலிமா தெரிஞ்சுக்க முடியும். இப்போ என்னோடய பைக் பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அப்புறம் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அந்த பிளாக் மார்க் பார்த்தீங்கன்னா ரோடு, அதாவது நீங்கள் எந்த வழியாக போயிட்டுருக்கின்றத ஃபுல்லாக ட்ராக் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக வரேன், ஸ்பீடாக வந்துட்டேன். இப்போ வந்து என்னுடைய பைக்கை என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் சிம்பிள் வந்து எல்லோ கலராக மாறிடுச்சு உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த டிவைஸ் நீங்கள் உங்கள் வண்டியில் ஃபிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் வண்டி யார்கிட்ட கொடுத்தமிச்சாலும் சரி, இல்லை உங்கள் வண்டி யாராவது திருடிட்டு போனாலும் சரி, அவங்க பின்னாடியே போய்ட்டு நீங்கள் ஈஸியாக உங்கள் பைக் எங்கே இருக்குன்னு பார்த்து டேரெக்டாக பைக் எடுத்துகிட்டு வர முடியும். இதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த டிவைஸை வாங்கிக்கோங்க. வாங்கினது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு உள்ள ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா உள்ள டிவைஸ் டேரெக்டாக டிவைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிவைஸ் மூலியமாக இப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்கள் பைக் எங்கே போகுது, எங்கே இருக்குது அப்படின்றத ட்ராக் பண்ணிக்க முடியும். ஓகே, வேறு என்னெல்லாம் பாக்ஸில் இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிப் கொடுத்துருப்பாங்க, அதை ஓரமாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த டிவைஸ் எப்படி உங்கள் பைக்கில் ஃபிட் பண்ணுறது இல்லை காரில் ஃபிட் பண்ணுறது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து இது கொடுத்துருக்காங்க. இதை இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரில், பைக்கில், ட்ரக்கில் எதில் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனோட லிங்க் கொடுத்துருக்காங்க, ட்ராக்கிங் அப்ளிகேஷன். ஓகே, இதை ஓரமாக வச்சிடலாம். அதுக்கடுத்து தான் பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த வாரண்டி கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் வாரண்டியை கிளைம் பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரண்டி கார்ட்லேயே யூசர் நேம், பாஸ்வேர்ட் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷனில் லாகின் பண்ணிக்க முடியும். ஓகே, டிவைஸ் எடுத்துக்கலாம். டிவைஸ் எடுத்துக்கிட்டு இந்த டிவைஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். டிவைஸை ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உள்ள டிவைஸ் இருக்குது, அது கூட ஒயரிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஒயரை நீங்கள் டைரெக்டாக உங்கள் பைக்கில் இருக்கிற பேட்டரியோட ப்ளஸ் மைனஸ் கனெக்ஷனில் கொடுத்துடணும். இதில் மூணு ஒயர் கொடுத்துருக்காங்க மொத்தமாக. இந்த மூணு ஒயரும் நீங்கள் ஃபிட் பண்ண வேண்டியதுன்னு அவசியம் கிடையாது. இந்த ரெட் கலர், பிளாக் கலர் இதை மட்டும் நீங்கள் ஃபிட் பண்ணால் போதும். அப்படி மெக்கானிக் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஏசிசி, அதாவது பைக்கில் ஏசிசி ஒயரிங் ஒன்று இருக்கும், அதில் வந்து இந்த எல்லோ கலரை ஃபிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் அப்படி ஃபிட் பண்ண தேவையில்லை, அவசியம் கிடையாது. அப்படி ஃபிட் பண்ணலைன்னா கூட பிளாக் ரெட்டு இதை மட்டுமே நீங்கள் உங்கள் பைக்கில் பிளாக் கலரை வந்து மைனஸ்லேயும் ரெட் கலரில் வந்து ப்ளஸ்லேயும் பேட்டரியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் வந்து சிம் கார்டு போடணும். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த டிவைஸை வாங்கி இதில் ரெண்டு நெட்டு கொடுத்துருப்பாங்க, அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிம் போடுற இடம் கொடுத்துருப்பாங்க. அந்த சிம் கார்டை உள்ளே போட்டுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ரப்பர் எதுக்குன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ட். சப்போஸ் உங்கள் பைக்கை நீங்கள் வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது இதில் வாட்டர் உள்ளே போச்சுன்னா ப்ராப்ளம் வந்துடும் அப்படின்ற இதில் வந்து இதில் கிடையாது. ஏன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது கூட உங்கள் பைக் இந்த டிவைஸ் எந்த ப்ராப்ளமும் வராது. ஓகேங்களா? ஓகே, இதில் காட்டியிருக்காங்க பார்த்தீங்களா சிம்பிள். அதே மாதிரி உங்கள் சிம் கார்டை இதில் இன்சர்ட் பண்ணணும். நான் இப்போ உள்ள டிவைஸ் என்ன எப்படி இருக்குது அப்படின்றத எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு காமிக்கிறதுக்கணும் அப்படின்றதுக்காக இதை ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள்லாம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க, ஜஸ்ட்டு சிம் கார்டை இன்சர்ட் பண்ணால் போதும். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா மேலே டாப்பில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிக்னல், அதாவது சிக்னல் பூஸ்டர், சிக்னலை இழுத்துக்க இதுக்கு தரத்துக்காக ஒரு சிக்னல் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா பேட்டரி கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்கள் பைக்கோட பேட்டரி தீர்ந்துடுச்சு, டக்குன்னு உங்கள் பைக்கை எடுத்துகிட்டு போகிறவங்க பேட்டரியெல்லாம் கழட்டிட்டாங்கன்னும் போது அப்போ கூட உங்கள் இந்த டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அது மூலிமா நீங்கள் ஈஸியாக உங்கள் பைக் எங்கே இருக்குன்ற ட்ராக் பண்ணிக்க முடியும். இதை ஓப்பன் பண்ணுறவங்க இதெல்லாம் ஓப்பன் பண்ணாதீங்க. ஜஸ்ட் இந்த மேலே இருக்க கேப்பை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு சிம் கார்டை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அதில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே சேமாக கரெக்டாக இன்சர்ட் பண்ணிவிடுங்க. மாற்றி போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. கரெக்டாக அதே மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அது மேலே இருக்கிற கேப்பை வந்து மூடிடுங்க. மூடிட்டு அந்த ஸ்க்ரூ ரெண்டு கொடுத்துருப்பாங்க, அதில் மேலே இருக்கிறத நெட்டை போட்டு ஸ்க்ரூ வந்து ரொம்ப டைட் பண்ணிவிடுங்க. லூஸாக விட்டிங்கன்னா அதில் வாட்டர் போச்சுன்னா உங்கள் டிவைஸ் வந்து ரிப்பேர் ஆகிடும். அதனால் தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக அதில் நெட்டை போட்டு டைட் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக டைட் பண்ணிவிடுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணிட்டீங்கன்னா அதில் வாட்டர் வந்து இனிமேல் போகாது. பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் டைட் பண்ணுறேன் பாருங்கள். இதே மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இதை டைட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க மெக்கானிக்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் இதை ரெடி பண்ணி அவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதை மாதிரி டிவைஸில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிக்கினா கண்டிப்பாக உங்கள் பைக் மிஸ் ஆனாலும் சரி, இல்லை யார்கிட்டயே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்தாலும் அவங்க எங்கெங்கெல்லாம் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்கன்றத கூட நீங்கள் வீட்டிலேருந்தே பார்த்துக்க முடியும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாராவது வண்டி எடுத்துகிட்டு எங்கேயாவது சுற்றுறாங்கன்னா அவங்க எங்கெங்கே போகிறாங்கன்றது இதுலேயும் ட்ராக் பண்ணிக்க முடியும். இந்த டிவைஸ் பார்த்திங்கன்னா ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம், நீங்களே ஃபிட் பண்ணிக்கலாம். மெக்கானிக் போகணுன்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு உங்கள் பேட்ரி எங்கே இருக்கோ அந்த கீயை கொடுத்து அந்த மேலே இருக்கிறத ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா பேட்ரி இருக்கும். அந்த பேட்டரியில் டிவைஸில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பிளாக் கலர் இருக்கும். எல்லோ கலரை சும்மா கூட விட்டுருங்க. பட் பிளாக் கலரும் ரெட் கலரும் கரெக்டாக உங்கள் பேட்டரியில் இருக்கிற ரெட் கலரை ரெட் கலரோடையும் பேட்டரியில் இருக்கிற மைனஸை பிளாக் கலரோடையும் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்கள் டிவைஸை நீங்கள் எங்கே ஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஃபிட் பண்ணி வச்சுடுங்க.
அது மட்டும் இல்லாமல் நைட் டைமில் நீங்கள் ஒரு அலர்ட்டுன்னு ஒரு மெசேஜ் இருக்குது, அந்த அலர்ட்டை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் பைக் நிறுத்தி இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் மூவ் ஆச்சுன்னா உங்கள் பர்சனல் நம்பருக்கு மெசேஜ் வர மாதிரி அந்த மாதிரி எக்கச்சக்கமான ட்ராக்கிங் ஆப்ஷன்ஸ் வந்து இந்த டிவைஸில் இருக்குது. கண்டிப்பாக வாங்கிட்டு அதுக்கடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இது எப்படியெல்லாம் ட்ராக் பண்ணுறதுன்ட்டு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கும் சேட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனே இதோட இந்த டிவைஸோட லிங்க் கொடுத்துருக்கேன், வாங்கிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.